கொடியும் எடுத்து போடல. அவன் பிறந்து ஏழு மாசம் ஆகுது.
கொலுசியும் எடுத்து போடல, செயினும் எடுத்து போடல.
கொலுசியும் எடுக்கல, செயினும்.
இன்னைக்குதான் வாய்ப்பா கிடைச்சிருக்கு.
ஆமா
இன்னைக்கு தான் வாய்ப்பா கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் அவங்க வந்து சரி தம்பிக்கு வந்து செய்முறை செய்யாம ரொம்ப நாள் விட்டுட்டே இருந்தோம். அதனால இப்போ வந்து செஞ்சு போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து இப்போ கூட்டு போறாங்க.
ஆ
நாங்க வந்து இப்போ தான் கடைக்கு போறோம்.
அப்படின்னு செய்ய போறோம்.
என்னது தம்பிக்கு வந்து கொடி கொடி ஏதோ அவங்களால முடிஞ்சதை எடுத்து கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு கொடி எடுத்து கொடுக்கணும் பார்த்துக்காங்க.
இப்போ வந்து போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
தங்க கொடியா?
நாங்க பார்க்கலாம்.
எப்பா தங்க கொடியா?
ஆ
தங்க கொடி தான் பேரலா
தங்க தங்க கொடி தங்க கொடிக்கு அவன் ராசியில இருப்பா. தாத்தா அள்ளி தாங்கிட்டா தங்கத்திலையும் போடுவேன், வெள்ளியிலையும் போடுவேன்,
தங்கத்துல செஞ்சிருவாரு, வைரத்துல போடுவாரு.
வைரத்துல வைரத்துல
வைரத்திலையும்.
இப்போ அதை தான் நீங்க வந்து சின்ன விளாக்கா பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். முன்னுக்கு உட்காந்துக்கோ, நான் வேணா பின்னாடி உட்காந்து. ஏறுங்க ஏறுங்க.
அப்படியா? நான் எத்தனை மண்ணுக்கு இருக்கு?
காலை காலை நவுட்டி வச்சுக்காப்பா.
ஆ
ஆ கூட்டுதேன். கார் ஓட்டுறது யாருன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கார் ஓட்டுறதுங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க. எப்படினாலும் அடிக்கிற வெயிலுக்கு எந்த இதுவுமே காணாதுப்பா சொல்லியாச்சு.
காணாதுப்பா.
பேரானுக்கு முன்னே இருக்க அவன் அதுக்கு மேல வேத்து புடுங்குதான்.
எத்தனை ஏஜ் மாட்டினானோ
அவனை வேணா முன்னாடியே வந்து கேட்க சொல்லு.
ஜெஸ்வி இன்னைக்கு உனக்கு அடுத்து ஒரு செயின் கிடைக்க போகுது தம்பி.
ம்
இப்போ வந்து நாங்க வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம் அப்படிதானே ரசம்.
ம்
இப்போ அவங்க எதுக்கு வரலன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து அவங்க வந்து போயிட்டாங்க. வேலை செய்யறதுக்கு சரி அந்த வேலைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ வந்து அதனால வந்து மூக்காண்டி வந்து டிரைவிங் பண்ணிட்டு இருக்கான் அப்படிதானே. ஏன்னா அவனுக்கு வந்து டிரைவிங் தெரியும்.
எனக்கு வேற
இங்க பாருங்க குளிச்சு பின்னாடி இருக்கிறது யாரெல்லாம் பாருங்க. அப்பா தாங்க.
ஆமாம், நாங்கள் தசாலை போகிறோம்.
ஹாய் தசாலிக்கு வரோம்.
இன்னைக்கு தசாலை போய் எங்கள் பேராண்டிக்கு ஒரு கொடி எடுக்க போகிறோம்.
வேற அவ்வளவுதானா?
ஆமாம்,
வேற வேற ஒண்ணும் கிடையாதா?
வேற ஒன்று எது வேணும்?
ஆ எனக்கு எனக்கு
அவளுக்கு வேணுமாமே.
அவளுக்கு திங்கைக்கு போறோம்.
அவளுக்கு வேற ஒண்ணும் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து திங்கிறதுக்கு ஏதாட்டும் வாங்கி கொடுத்தா போதும். செலெக்ஷன் பண்ணிடுவானா?
மாமங்காரர் கொடுத்தாங்கப்பா.
இந்த சைஸில் எடுப்போம், கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
வேற மாடல் இல்லையோ? இதே மாடல் தான் இருக்கோ?
வேறு என்ன எந்த மாதிரி மாடலில் கேட்குறீங்க? இன்னொரு மாடல் இருக்குது, அது குத்துற மாதிரி இருக்கும் பாப்பாவுக்கு.
அதை எடுத்து எடுத்து பாருங்கப்பா. தம்பிக்கு தான் போனோம், இந்த பையனுக்கு தான் போடணும்.
ஆ ஆமாம், தம்பிக்கு தான் தம்பிக்கு தான். இது வந்து குத்தும், குத்தாது. அந்த இது வந்து குத்தும், சொர சொரன்னு இருக்கும்.
இதுதான்ப்பா கரெக்டு, இதுதான் கரெக்டு.
கஸ்டமர் வந்து இப்போ அட்டன் பண்ணிச்சுல, கீழே கொண்டு போகும்.
இதோட பெருசுன்னு வையேன் ஒரு அளவு
இல்லை, இந்த நான் குட்டிலாம் கிடக்கும்ல மணி, அதெல்லாம் இருக்குல்ல.
ஆ இருக்குது இருக்குது, அதெல்லாம் இருக்குது,
அதெல்லாம் வைப்பாங்க.
ஆ
அதெல்லாம் இருக்குது. ஆ இல்லை இல்லை, அவ்வளோ அது அணு கூட்டு போச்சு.
அது என்ன இருக்குல்ல, இது என்ன போடுவாங்க.
அடுத்து வராங்க.
அது எல்லாமே போட்டு தருவாங்களா இருக்கும்.
இது பாரு பாருங்க.
இதானப்பா? ம்
ஆ, உனக்கு ரெண்டு சுத்துக்கு கரெக்டாக வருதான்னு பாருங்க.
ஆ
ம்
கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆ இது கிடைக்குது
கொஞ்சம் நூல் சுற்றி போட்டுங்க.
கிடைக்குது கிடைக்குது.
அப்போ மூணு சுத்தா வருமோ?
ஆ
ஆமாம்,
மூணு சுத்தா வருமோ?
இவ்வளோ தான் வரும், இவ்வளோ வரும்.
இல்லை இல்லை, நூல்
நீங்கள்
கருத்த கயிறு போட்டு கருத்த கயிறு போட்டு மூணு சுத்தம் சுத்தம்
நூல் சுற்றி போட்டால் நூல் சுற்றி போட்டால் அந்த கை சுற்றி போட்டா.
கயிறு சுற்றி போடுங்க, கரெக்டாகும்.
பிறகு.
ஆ அதாங்க.
இப்போதைக்கு கயிறு சுற்றிடுங்க.
ஆமாம்,
ஆ
இதுக்கு முத்துல போட போகிறோம்.
இதை போ
அது
ஆமா.
முத்துல போட்டுருவோமா?
ஆ
முத்துல கேட்போமா?
முத்தானே முத்து அழுத்தம் இன்னும் வேண்டாம், இன்னும் சரி.
முத்து சின்ன ஆம்பளை பையன் அழுத்தம் அவனுக்கு.
இல்லை, அது வேணா வேணா கேட்போம்.
அது பிறந்தாக்கில் போடணும்.
இப்போ ஆ
எப்பா அது கேட்டால்
லைக்
ம்,
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வருமா?
அதுக்கு என்ன, அது எடுத்துருவோம்.
அதுக்கு
ஆ
ஆ அது அப்ப எடுத்துருவாரு.
எடுத்துருவோம்ப்பா.
பத்தாயிரம் ரூபாய்க்கு சவுண்டு கம்மியாகுது.
இப்போ அடுத்த வரை செயின் வேற எடுக்க போறோம்.
ம்
ம்
ஆமாம்,
அடே
மூவாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
ம்
நீங்கள் கொடுத்த பழசு வந்து நாலாயிரத்தி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு இருக்கு. இந்த மொத்த ரேட் இந்த எல்லாம் சேர்த்து இந்த ரேட்டு.
போட்டு
இப்போதான் கொஞ்சம் வெயில்.
இப்போ எவ்வளோ
கொஞ்சம் கொஞ்சம் வெயில் குறைஞ்சிருக்கும்.
ம்
எவ்வளோ கூரா. ஜஸ்வின் உனக்கு வண்டி எடுத்தாச்சு, அதான் சிரிப்பாக இருக்காரு.
ஜெஸ்வின் தான் இப்போ ஜெஸ்வின் ஜெஸ்வினுக்கு வண்டி எடுத்தாச்சு, சைக்கிள். சிரிப்பே இல்லை அவனுக்கு,
சைக்கிள் எடுத்த
ம் ஆ
பசியில இருக்கான்.
பசியம்மா
வா இல்ல
பசின ஏகப்பட்ட பசி.
போய் எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பிக்கு தேவையான இங்க பாருங்க.
வாங்கிட்டு வந்துட்டோம் வண்டி, அவன்
ஆ
வண்டி
சைக்கிள்.
தம்பி அங்கேயே உட்கார்ந்து இருந்தாரு
ஆமா
ஆ
தெரியுமா வண்டியில. அடுத்த தம்பி?
ஆமா, அங்கேயே உட்காந்துருந்தான்.
தம்பி இப்போ உஷார் இல்லாம
ஆமா பசியில இருக்கான்.
போட்டு போட்டு
என்ன வெயில் ஃப்ரெண்ட்ஸ், எப்பா. அதனால தம்பி ஒரு மாதிரி ஆயிட்டான்.
மண்டை வேலைக்கு அசந்துட்டாப்பா.
ம்
வெயில் யாகம் இல்லை, சின்னமா இருக்குல்ல.
அப்படியே ஜெஸ்வின்
பேராண்டி தாலியா கட்டுறிய.
என்ன
இப்ப அவனுக்கே பயமா இருக்கும், சல்லு சல்லு சத்தம் கேட்க போதே.
அதே
கேக்குதா?
நல்லா டைட்டாக போட்டு விட்ருங்க.
அமுக்கி விடுங்க.
என்ன இதுலயே நல்லா கேமரா ராசி உள்ளவன் போல இருக்க, அப்படியே இங்கேயே பார்க்காம இரு.
ஆமாக்குமா,
என்ன விடுங்க
எப்பா எப்பா இது ஏதோ
பாருங்களாம்.
இது என்ன?
பண்ணுதாவப்பான்னு பாத்துட்டே இருக்காங்க.
இதுதான் டைட்டாக இருக்கு.
பல்லே உழைக்க ஜெஸ்வினுக்கு.
அப்படிங்க கூடாது.
ம்,
ஓடுங்க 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 ஓடுங்க. என்ன அருணாங்குடி போட்டாவதா?
கொஞ்சம்
அடியா
கொஞ்சம். ஆ தாத்தா தாத்தா
சரி சரி சரிப்பா சரிப்பா. தாத்தா போட்டாங்க. ஆ
மூணு மணிக்கு கொஞ்சம் குறையுது.
அதான் நான் சொன்னோம்ல,
கரெக்டாக வந்துருமா மாட்டேங்குது பாரு.
ஆஹா வராது.
நிறைய எட்டாது.
ஏய் என்ன அருணாங்குடி போட்டாச்சா?
நீங்கள் படுக்க போட்டு கட்டி சுற்றணும்.
ஆமா
இப்போ சுற்றி போடுங்க, அப்புறம் அவளை டைட்டு பண்ணிக்கிடுவா.
ஆமா, நான் மறுபடியும் இதாக்கி போட்டுக்கிடுறேன்ப்பா.
கயிறு வாங்கி போடுமா என்ன ரொம்ப போட்டு.
ஆ மூணு மூணு சுற்றுல போடணுமோ?
ஆமாம், மூணு இதில் போட்டு விடு.
ஆ சரி.
பா தாத்தா கட்டியாருன்னு பார்க்கான். இல்லை
உள்ள விடுங்க.
ஆமாம் விட்டுட்டு தான் இருக்கு.
விட்டுக்கிட்டு தானம்மா இருக்கு.
ஆமாம்,
என்ன
பிள்ளைங்க விட்டுருவோம்.
ம்,
உனக்கு அரையில கொடி போடணும்னால
தம்பிக்கு பசியே வந்துடும்.
பசி வந்துடும்.
இது
ஜெஸ்வின் என்ன கொலுசி கொலுசி அழகா இருக்கு அம்மாக்கு தாம்மா.
இதை கொஞ்சம் வளர்ச்சி விடாம விட்டானுங்களே, இது காணும்.
அப்புறம் வளைச்சு அப்புறம் வளைச்சு விட்டுக்கிடும். போதும். அப்புறம் படுக்க போட்டு என்ன பண்ண
ஒரு சொட்டை போட்டு விடு.
ஆ ஆ
பிறகு அப்பா சுற்றுன்னு வளைச்சி கட்டி போட்டோம்.
தாத்தா ஒரு சொட்டை போட்டு விடியேன், சரி பண்ணிக்காங்க.
ஆ ஆமாம். ம் சரி ரொம்ப இழுத்து போடாங்க.
ஆ
அப்புறம் சரியாக இருந்து பார்த்துக்க பாரு பார்த்துக்க
சரி,
ஆ சரி.
என்ன
ஆ லூஸாக தானே இருக்கே, தூக்கி விடு.
லூஸ் படுத்து மாட்டேங்குது. மூணு
தம்பி.
மூணு லூஸ் படுத்து மூணு ஒரு போல்.
ஆ இன்னும் தான் கிடக்கு பார்த்துக்கா.
லூஸாக தான் இருக்கும். ஆமாம்.
ஆ சட்டை மட்டும்தான்
ஆ
இதே இன்னும் ஒரு சொட்டை போடு.
இந்த சொட்டை மட்டும் தான் கொஞ்சம் டைட்டு பண்ணி ஒரு சொட்டை போட்டுக்கோங்க, சரியாக தான் இருக்கு.
ம் ம்
அந்த வளையா இருக்கு பேரு, அதை கொஞ்சம் இறுக்கி விடணும்.
அண்ணா அண்ணா டான்ஸ்லாம் ஆடியாவது.
ஆடுங்க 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 ஆடுங்க.
ஆ
தாத்தாக்கு ஆட்டத்தை பாரு.
டான்ஸ் ஆடுங்க,
தாத்தாக்கு டான்ஸ்லாம் ஆடுது பாரு தாத்தா.
மண்டபம் சுபசாரம் என்ன ஆடணும் என்ன எப்படி வச்சு ஆடுவாங்க.
டான்ஸ் ஆடு,
ஆடுங்க ஆடுங்க.
அண்ணா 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 ஆடியாவது.
வேற போய் உஷாரு கொடியை போட்டு விளாண்டு
டான்ஸ் ஆடு.
ஆ
அதான் இருக்கு.
மணி குஞ்சாமணி, இது என்ன வெள்ளை
அதான் சந்தோஷம்.
சந்தோஷம் அவன் சந்தோஷம்.
குஞ்சாமணி. இதுல நாலு
அன்னைக்கு ஆடி ஆடு, நீங்களும் ஆடுங்க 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 ஆடு.
ம்
நீங்களும் ஆடுங்க ஆடுங்க, அதை பார்த்து ஆடுவான்.
ம்
அப்படியே நல்ல லூஸாக தான் இருக்கு.
ஆமா.
மூணே ஒரு போல.
ஆ சரி ரைட்டு.
டாட்டா
ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு,
அவனுக்கு சிரிப்பு, அவனுக்கு
டாட்டா போயிட்டு வரேன் ஊருக்கு, போயிட்டு
பேருக்கு ஆட்டத்தை பார்த்தியா?
அவனுக்கு சிரிப்பை பாரு.
வரட்டுமா? நீ டாட்டா போடு, தாத்தா டாட்டா போடு, டாட்டா டாட்டா தாத்தா போயிட்டு வரோம். என்ன?
வர வாங்க என்ன
ம்
ஆ
வாங்க.
தாத்தா போயிட்டு வரோம்,
மே மாதம் லீவ் விட்டாச்சுல, நாங்கள் வாரம் ஒரு நாள்.
ஆமா வாங்க.
தாத்தா போயிட்டு வரோம். தாத்தா போதுன்னு மனசு இல்லைண்ணா, மாமா அடிச்சு விடுவானா தாத்தா, அதான் பயமா இருக்கு.
மாமே.